அன்பான கிறிஸ்துவ சொந்தங்களுக்கு வணக்கம். படைப்பு முதல் கிறிஸ்துவரை அப்படிங்கிற இந்த பாடத்தில் இன்றைக்கு மீண்டுமாக கடவுளுடைய மிக முக்கியமான அந்த குணாதிசயத்தை நம்ம பார்க்க போகிறோம். கடவுள் தான் செய்ய வேண்டும் என்று நினைத்ததை அவருடைய நேரத்திலே, அவர் செய்ய வேண்டும் என்று நினைத்த விதத்திலே அவர் செய்து முடிக்கிறார். கடவுள் எப்படி யோவான் ஸ்நானகன் இந்த உலகத்தில் கொண்டு வந்தார், கடவுள் எப்படி இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் கொண்டு வந்தார் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் நாம் இதை பார்க்க போகிறோம். முதலாவது நாம் யோவான் ஸ்நானனுடைய அந்த காரியத்தை நம்ம பார்க்கும்போது, யோவான் ஸ்நானன் என்கிற அந்த நபர் பழைய ஏற்பாட்டிலே தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட நபராக இருந்தார். மீட்பருக்கு வழியை ஆயத்தம் பண்ணக்கூடிய நபர், வனாந்திரத்திலே சத்தமிடக்கூடிய அந்த நபர், அவர் வருவார் அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டிலேயே ஆண்டவர் யோவான் ஸ்நானனை குறித்து தீர்க்க தரிசனமாக முன்னறிவித்திருந்தார். அந்த நபர் ஏற்ற நேரம் வந்த பொழுது ஆண்டவர் இந்த உலகத்திலே கொண்டு வந்தார். எப்படி கொண்டு வந்தார் அப்படின்னா, ஒரு கடவுளை நம்பின, கடவுளை விசுவாசித்த ஒரு குடும்பத்தின் மூலமாக ஆண்டவர் யோவான் ஸ்நானகனை இந்த உலகத்திலே கொண்டு வர்றார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சகரியா மற்றும் எலிசபெத் இந்த குடும்பம், இவங்க கடவுளை நம்பக்கூடிய நபர்களாக இருந்தாங்க, கடவுளுடைய பார்வையில நீதிமான்களாக இருந்தாங்க. அப்படி என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க இயேசு கிறிஸ்துவை குறித்து பழைய ஏற்பாட்டிலே சொன்ன அந்த தீர்க்க தரிசனங்களை எல்லாம் அவர்கள் விசுவாசிக்கிற நபர்களாக இருந்தாங்க. இரட்சகர் வருவார் என்று எதிர்பார்த்து காத்திருந்த நபர்களாக இருந்தாங்க. ஆனால் இவங்களுக்கு வயதான நிலையில் இருந்தாங்க, கடவுளுக்கு கீழ்ப்படியக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாங்க, வயதான நபர்களாக இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு குழந்தை இல்லாது இருந்தது. இந்த நிலையிலே ஆண்டவர் தன்னுடைய தேவதூதர்கள் மூலமாக இந்த குடும்பத்தை சந்தித்து அவங்களிடத்துல அவங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுப்பதாக வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அவங்களுக்கு வயதான அந்த காலகட்டத்தில் ஒருவேளை அவங்களுக்கு உலக பிரகாரமான ஒரு மனித கண்ணோட்டத்தில் இவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்குமா அப்படிங்கிற அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலை அவங்களுக்கு இருந்தாலும் கூட, ஆண்டவர் அவர்களுக்கு யோவான் ஸ்நானன் என்கிற அந்த நபரை இவர்கள் மூலமாக அந்த உலகத்திற்கு கொண்டு வருவதாக ஆண்டவர் அவங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. சொன்ன மாதிரியே ஆண்டவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, யோவான் ஸ்நானனை சகரியா மற்றும் எலிசபெத் அவங்க மூலமாக இந்த உலகத்திலே ஆண்டவர் கொண்டு வந்தார். தான் சொன்னதை அதற்கான நேரம் வந்த பொழுது அவர் செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்த விதத்திலே அவர் அதை செய்து முடித்தார். யோவான் ஸ்நானனை நம்ம பார்க்கும் பொழுது அவர் மீட்பருக்காக வழியை ஆயத்தம் பண்ணக்கூடிய நபராக இந்த உலகத்திற்கு வந்தார். அப்படி வருவது மீட்பர் வருகிறார் என்பதற்கான ஒரு அடையாளமாகவும் பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே விதமாக தான் அனுப்புவேன் என்று சொல்லியிருந்த மீட்பரையும் கூட ஏற்ற நேரம் வந்த பொழுது இந்த உலகத்திலே ஆண்டவர் அனுப்பினார். அப்போ யோசேப்பு மற்றும் மரியாள் இவர்கள் மூலமாக ஆண்டவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, இவர்களுடைய குடும்பத்திலே ஆண்டவர் மீட்பரை கொண்டு வருகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்ம மீட்பரை அவர் இந்த உலகத்திலே கொடுக்கும் பொழுது அது சற்று அற்புதமான ஒரு விதத்திலே ஆண்டவர் அதை செய்கிறார். மரியாள் யோசேப்புக்கு திருமணத்திற்கு நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க, இன்னும் அவங்களுக்கு திருமணம் முடியலை. இந்த நிலையிலே ஆண்டவர் மரியாளை இந்த உலகத்திற்கு மீட்பரை கொண்டு வருவதற்கான ஒரு பாத்திரமாக தெரிந்து கொண்டார். அப்போ மரியாள் இடத்துல தேவதூதன் கிருபை பெற்றவளே நீ வாழ்க, உன்னிடத்துல வந்து இந்த உலகத்தை மீட்க போகிற அந்த மீட்பர் வந்து உன்னுடைய வயிற்றிலே கருவாக உருவாக போகிறார் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க தயங்குறாங்க. முதலாவது எப்படி இது ஆகும், எனக்கு இன்னும் திருமணம் ஆகலையே அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது தேவனுடைய பலத்தினாலே இது ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும் பொழுது உடனடியாக அவங்க ஆண்டவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்தாங்க. அப்போது ஆண்டவர் மரியாளுடைய வயிற்றிலே அவங்க திருமணம் ஆவதற்கு முன்பதாகவே தேவனுடைய வல்லமையினாலே கருவாக கர்ப்பத்திலே உருவாகிறது வந்து நம்ம பார்க்கிறோம். இந்த நிலையில இவங்க கர்ப்பமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது யோசேப்புக்கு அறிவிக்கப்படுது. அப்போது யோசேப்பு பார்த்தீங்க அப்படின்னா அவரும் நீதிமானாக இருந்தார், அவரும் கடவுளை நம்பக்கூடிய நபராக இருந்தார். அந்த நிலையில அவர் என்ன நினைக்கிறாரு, ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இது தெரியாது அப்படிங்கிறனால அவர் மரியாளை ரகசியமாக நம்ம தள்ளி விட்டுறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் அந்த கலாச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது திருமணத்திற்கு அவங்க வந்து நியமிக்கப்பட்டிருக்கிற நிலையில் இந்த மாதிரி அவங்க கர்ப்பமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகமாக அது பார்க்கப்படும். அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு மிக தவறான ஒரு விஷயமாக பார்க்கப்படும். அந்த நிலையில் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த பெண்ணை வந்து பொதுவில் கொண்டு வந்து அந்த விஷயத்தை வந்து வெளியே சொல்லி அவங்கள வந்து அசிங்கப்படுத்தி அவங்கள வந்து துன்பப்படுத்தி இந்த மாதிரி வந்து ஒதுக்கி விட்டு அந்த மாதிரி என்ன செஞ்சுருவாங்க அப்படின்னா பண்ணிடுவாங்க. ஆனால் யோசேப்பு அவர் கடவுளை நம்பக்கூடிய ஒரு நபராக, கடவுளை விசுவாசிக்கிற ஒரு நபராக, அவரும் வந்து ஒரு ஒரு நல்ல மனுஷனாக, ஒரு நீதிமானாக அவர் இருக்கிற நிலையில் நம்ம வந்து ரகசியமாக தள்ளி விட்டுறணும், அந்த மாதிரிலாம் அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மனசில் நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார். அப்போ பாருங்கள், அவர் எப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் உள்ள கடவுள் மேலே ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு கடவுள் மேல் ஒரு விசுவாசம் உள்ள நபராக, கடவுளை நேசிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட நிலையில் தேவதூதன் வந்து யோசேப்பை சந்தித்து மரியாளுடைய வயிற்றிலே உருவாகி இருப்பது அது கடவுளுடைய பலத்தினாலே உண்டாயிருக்கக்கூடிய ஒரு கர்ப்பந்தானே தவிர மரியாளுடைய தவறான ஒரு நடவடிக்கையினாலே அது உண்டானது அல்ல. அது தேவனுடைய வல்லமையினாலே, தேவனுடைய பலத்தினாலே அவருடைய வயிற்றிலே அந்த கரு உருவாகிருக்கிறது. ரொம்ப முக்கியமாக நீங்கள் பழைய ஏற்பாட்டிலே மீட்பரை பற்றி சொல்லியிருக்கிற வருவார் என்று சொல்லப்பட்ட அந்த மேசியாவை குறித்த அந்த வாக்குத்தத்தம், அந்த நபர் தான் இங்கே மரியாளுடைய வயிற்றிலே உருவாகி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது அதை மனமும் வந்து யோசேப்பும் கூட ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ பாருங்க, ஆண்டவர் மீட்பரை குறித்த ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக இந்த உலகத்திலே கொடுத்திருந்தார். ஆனால் ஏற்ற நேரம் வந்த பொழுது, ஆண்டவர் குறித்த நேரம் வந்த பொழுது, ஆண்டவர் அவர் இந்த உலகத்திலே எந்த விதத்திலே இந்த மீட்பர் பிறப்பார் என்று சொல்லி அதுவும் உணரிக்கப்பட்டிருந்தது. அவ்விதமாகவே இந்த உலகத்திலே ஆண்டவர் மரியாள் மூலமாக இயேசு கிறிஸ்து என்கிற அந்த மீட்பரை ஆண்டவர் வந்து கொண்டு வர்றதை வந்து நம்ம பார்க்கிறோம். அப்போது இது ரொம்ப முக்கியமானது. அவருக்கான அந்த நேரம் வந்த பொழுது எல்லாமே அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நேரம் வந்த பொழுது அவர் அந்த காரியங்களை எல்லாம் செய்கிறாருன்னு சொல்லி பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அவர் தான் செய்ய வேண்டும் என்று நினைச்சதை நிச்சயமாக வந்து அவருடைய வழியில் வந்து அவர் செய்து முடிக்கிறார். நம்ம யோசேப்பு வந்து ஒரு உணர செய்தார். நம்ம முதலாவது பார்த்தோம் இல்லையா, யோசேப்பு வந்து மரியாளை தள்ளி விடணும்னு சொல்லி நினைச்சாங்க.
ஆனால் ஆண்டவர் யோசேப்பிடத்திலே போய் அவருடைய சித்தத்தை அறிவித்து ஆண்டவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, யோசேப்பு உண்மையை வந்து யோசேப்பு வந்து உணர செய்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த நிலையில் அங்கே யோசேப்பு நீ அவளை சேர்த்துக்கொள்ள, நீ ஐயப்படாதே, நீ வந்து பயப்படாத அப்படின்னு சொல்லி சொன்ன நிலையில் அவர் மரியாளை சேர்த்து கொண்டு இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே பெற்றெடுக்க போகிற தாயாக இருக்கக்கூடிய மரியாளை அவர் அக்கறையோடும் கரிசனையோடும் அவர் பராமரிக்கிறதை வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பராமரிப்பு மரியாளுக்கு தேவை. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து ஒரு ஒரு இந்த உலகத்திலே மற்ற குழந்தைகளை பிறப்பது போலவே அவர் இந்த உலகத்திலே ஒரு பெண்ணுடைய வயிற்றிலே கருவாக உருவாகி பிறக்கிறார். அப்படிங்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு தேவையான அந்த பாதுகாப்பு எல்லாவற்றையும் ஆண்டவர் அற்புத விதமாக யோசேப்பின் மூலமாக வந்து கொடுக்கிறார் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். ஆண்டவர் தேவனாக இருந்தார், இயேசு கிறிஸ்து கடவுளாக இருந்தார், தேவனாக இருந்தார். ஆனாலும் கூட அவர் இந்த உலகத்திலே மனிதனாக வந்து பிறந்தார்னு சொல்லி பார்க்குறோம். யோசேப்பு ஆண்டவரை நம்பி அவர் வந்து மரியாளை வந்து தன்னோடு கூட சேர்த்து கொண்டார், மனைவியாக ஏற்றுக்கொண்டார். இந்த நிலையில இந்த குடும்பம் எவ்வளவோ கடினமான சூழ்நிலைகளை வந்து அவங்க கடந்து போயிருப்பாங்க. ஏன்னா அப்படி அந்த அந்த காலத்துக்கு அந்த என்ன சொல்றது மிகவும் பழமைவாத கலாச்சாரங்கள் இருந்த அந்த சிந்தனை இருந்த அந்த காலகட்டத்திலே இந்த குடும்பம் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து எவ்வளவு சிக்கலான நிலையை கடந்து போயிருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால் வந்து கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. எந்த அளவுக்கு வந்து அவங்க இழிவாக பேசப்பட்டிருப்பாங்க, எந்த அளவுக்கு வந்து அவங்கள வந்து மற்றவங்க வந்து இழிவாக எண்ணி இருப்பாங்க, அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அளவுக்கு தான் என்ன செஞ்சுருக்கோம், இருந்திருக்கோம். ஆனாலும் கூட அவங்க அந்த விசுவாசத்திலே உள்ள பிள்ளைகளாக இருந்தபடியினாலே, அவங்க மீட்பர் வருவார் என்று எதிர்பார்த்து காத்திருந்த நபர்களாக இருந்தபடியினாலே, பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த மேசியாவை குறித்த அந்த எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் அவர்களுக்கு இருந்த நிலையிலே ஆண்டவர் அவங்களிடத்தில் இதை பற்றி சொன்ன பொழுது அதை அவர்கள் புரிந்து கொண்டு ஆண்டவர் எந்த விதமாக இந்த உலகத்திலே மீட்பரை கொண்டு வருவதற்கும் அதற்கென்று ஆயத்தப்படுத்துவதற்கும் காரியங்களை சொல்கிறாரோ அதை வந்து அவங்க தங்களுடைய வாழ்விலே தேவனுடைய சித்தம் நிறைவேற அவங்க ஆண்டவருக்கு வந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்ததை வந்து என்ன செய்கிறோம், நம்ம பார்க்குறோம். ஆண்டவர் கொடுக்க வேண்டிய விதத்திலே வந்து ஆண்டவர் என்ன செய்தார் அப்படின்னா, இவர்களை வந்து இந்த உலகத்திலே ஆண்டவர் கொடுத்தார். இயேசு கிறிஸ்து வந்து ரொம்ப எளிமையாக வந்து ஆண்டவர் வந்து கொடுத்தார். இதில் வந்து நம்ம பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து அண்ட சராசரங்களையும் படைத்த தேவனாக அவர் இருந்தார். அந்த திருத்துவத்தில் நம்ம பார்க்கும் பொழுது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்று நம்ம சொல்லும் பொழுது அதில் ஆண்டவர் அந்த குமாரன் அவர் தான் அந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவா என்ன செய்கிறாரு, வருகிறார். அப்போ அந்த நபர் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மிக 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 மிகப்பெரிய ஒரு தேவனாக அவர் வந்து இந்த உலகத்தையே படைத்த நபராக அவர் இருந்தாலும் கூட அவர் மிக எளிமையாக இந்த உலகத்திற்கு வருகிறார். சாதாரண ஒரு குடும்பத்திலே தான் அவர் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா அவங்க வந்து பிறக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். மிகப்பெரிய மாட மாளிகையில் அவர் வந்து என்ன செய்யலை, பிறக்கலை. மாறாக மிக எளிமையாக இருந்த ஒரு குடும்பம். யோசேப்பு மற்றும் மரியாளை வந்து நம்ம பார்க்கும் பொழுது அவங்க ரொம்ப ஒரு பெரிய பணக்கார குடும்பமோ அல்லது ஒரு ராஜாக்கள் அந்த மாதிரி இருந்த குடும்பம் கிடையாது. மிக எளிமையாக இருந்த குடும்பம். அப்படிப்பட்ட அந்த குடும்பத்தில் வருகிறார். அவர் பிறந்த இடம் கூட நம்ம பார்க்கும் பொழுது ஒரு மாட்டுத் தொழுவிலே அவர் என்ன செய்கிறாரு, அவர் பிறக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ அவர் பிறப்பதற்கென்று அவர் தெரிந்தெடுத்த அந்த குடும்பம், அவர் பிறப்பதற்கென்று அவர் தெரிந்தெடுத்த அந்த இடம், அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும் பொழுது மிக எளிமையாக ஒரு சாதாரண ஒரு நபராக ஆண்டவர் பிறந்தார். ஏன்னா யூத சாஸ்திரிகள் வந்து அவரை ஞான யூதருக்கு ராஜாவாக பிறந்த குழந்தைகளை தேடி வந்த ஞான சாஸ்திரிகள் அவர் ராஜா அப்படிங்கிறனால அவரை நேரடியாக எங்கே தான் தேட போனாங்க அப்படின்னா அரண்மனையில் தான் தேட போனாங்க. ஏன்னா மனுஷ சிந்தனை அதுதான். அவர் ராஜாவாக பிறந்திருக்கிறார் அப்படின்னா ராஜா எங்கே பிறப்பார், அரண்மனையில் தான் பிறப்பார் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஆனால் நாம் இங்கே பார்க்கும் பொழுது அவர் சாதாரண ஒரு நபராக, சாதாரண ஒரு குடும்பத்திலே அவர் என்ன செய்தார், நம்மை போன்ற ஒரு சாதாரண நபராக அவர் இந்த உலகத்திலே பிறந்தார். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த அந்த சாஸ்திரிகளை இல்லைப்பா அவங்க இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள இயேசு கிறிஸ்து பிறந்த இடத்திற்கு அவங்களை வந்து வழிநடத்தி கொண்டு போவதற்கு ஒரு நட்சத்திரத்தை அனுப்பி ஆண்டவர் வழிநடத்தி அங்கே கொண்டு போகக்கூடிய அளவுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா அந்த மாதிரி இருந்ததை வந்து என்ன செய்கிறோம், நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, ஆண்டவர் வந்து பாலகனாகிய இயேசுவை ஆண்டவர் தொடர்ந்து பாதுகாத்தார். ஏன்னா அந்த சாஸ்திரிகள் வந்து இயேசு கிறிஸ்துவை குறித்து அவங்க அந்த ராஜாவிடத்தில் கேட்ட பொழுது அதை பற்றி அது அப்படி ஒருத்தர் பிறந்திருக்கிறாரா, அப்போ இது ஒருவேளை நம்மளுடைய அதிகாரத்துக்கும் இதுக்கும் பிரச்சனையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையாக பிறந்திருக்கிற இயேசு கிறிஸ்துவை கொல்வதற்கான சதி நடக்கிறத வந்து நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் கூட ஆண்டவர் ஏரோது வந்து என்ன செய்வான் அப்படிங்கிறத ஆண்டவர் அறிந்திருந்தனால ஆண்டவர் குழந்தையை வந்து இயேசுக்கு குழந்தையாக இருந்த இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் கடவுள் பாதுகாக்கிறது வந்து என்ன செய்கிறோம் நம்ம பார்க்குறோம். ஆண்டவர் அவங்களுக்கு எந்த நேரத்தில் அவங்க குழந்தையை எடுத்துக்கொண்டு எங்கே போகணும் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அவங்க இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொண்டு எகிப்து நாட்டுக்கு வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவங்க போகிறாங்க. அப்போ ஆண்டவர் அங்கே அந்த ஏரோதனுடைய அந்த ஆபத்து அது போகும் வரைக்கும் அவங்க அங்கே இருந்து அதற்கப்புறமாக பத்திரமாக அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா திரும்பி வராங்க. இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து தேவனுக்கு பிரியமான ஒரு வாலிபனாக அவர் வளர்வதை நம்ம பார்க்கிறோம். 12 வயதிலே இயேசு கிறிஸ்து தேவாலயத்திலே நின்று அது பேசின பொழுது அங்கே இருந்த அந்த நியாயசாஸ்திரிகள் அதெல்லாம் இயேசு கிறிஸ்து பேசின விதத்தை பார்த்து அவர்கள் ஆச்சரியப்பட்டாங்க. இந்த வயதிலே இந்த பையனுக்கு இவ்வளவு ஞானம் இருக்குதே அப்படின்னு சொல்லி வந்து கடவுளை குறித்து அவர் பேசின காரியங்களை குறித்து மிகவும் ஆச்சரியத்தோடு அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா அவங்க பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம பார்க்கிறோம்.
அவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து பாவம் செய்யாத நபராக வளர்ந்தார். ஏன்னா அவருக்குள்ள பாவம் இல்லை. அவருக்குள்ளே பாவம் இல்லை அப்படிங்கிறனால அவர் பாவம் செய்யாத ஒரு நபராக அவர் வளர்ந்தார். ஒரு பரிபூர்ணமான ஒரு வளர்ச்சி அவர் அடைந்தார். ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அவர் பெருகி வளர்ந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம வேதாகமத்தில் பார்க்கிறோம். அவருடைய வளர்ச்சி, இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது பரிபூர்ணமாக இருந்தது. அவரிடத்துல எந்த ஒரு குறையுமே இல்லாமல் இருந்தது. எல்லா காரியங்களிலும் அவர் ஒரு பரிபூர்ணமான ஒரு நபராக, ஒரு முழுமையான ஒரு நபராக இந்த உலகத்திலே அவர் வளர்ந்தார். அவர் தேவனிடத்திலும் மனுஷர்களிடத்திலும் தயவு பெற்றிருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்போ நம்ம இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். நாம் அதை மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப அதை நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம். கடவுளுடைய அந்த குணாதிசயம், ஆண்டவர் தாம் செய்வதாக சொன்னதை கண்டிப்பாகவே நிறைவேற்றுகிறார். இரண்டாவது, அவர் செய்யணும்னு நினைச்ச விஷயத்தை எதுவுமே தடுக்க முடியாது. அதற்கான நேரம் வந்த பொழுது தான் செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்த அந்த விஷயத்தை, தான் செய்ய வேண்டும் என்று நினைத்த அந்த விதத்திலே, அது ஒருவேளை நமக்கு பார்க்கறதுக்கு நம்மளால் புரிந்து கொள்ள முடியாத காரியங்களாக இருக்கலாம். ஆனாலும் கூட அவர் தான் செய்ய வேண்டும் என்று நினைத்த அந்த விதத்திலே ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்து முடித்தார் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். இது நாம் கடவுளை குறித்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு குணாதிசயம். ஏன்னா இந்த கடவுளை குறித்த இந்த புரிதல் என்பது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பல இடங்களிலே நாம் அவருக்குள்ளாக பலப்படுவதற்கு நமக்கு உதவி செய்யும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.